அக்டோபர் 14, 2023 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் அகத்தியர் ஆசிரமம் கோயில், அகஸ்தியமுனை நகரம், ருத்ரபிரயாக் மாவட்டம், உத்தரகண்ட். இந்த வாக்கு சிறு பகுதிகளாக பிரித்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. இதன் முந்தைய பாகங்களின் லிங்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் ஆசிரம கோயில் குறித்து, அதன் மகத்துவம் குறித்து அகத்திய பெருமான் உரைத்த ஆலய வாக்கு. ஒன்றை சொல்கின்றேன், ராமன் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டான் என்பதை கூட அப்பனே எவை என்றும் அறிய அறிய ஆனாலும் தவபலத்தால் அழைத்தேன் யான் இங்கு அப்பனே. எவை என்று அறிய அறிய அப்பனே ஆனால் வந்தான் இங்கே இராமன் எவை என்று கூற பல வழிகளிலும் கூட உண்மை நிலைகளை அப்பனே சொன்னேன் அப்பனே. எதை என்றும் அறிய அறிய எவை என்றும் புரிய புரிய அப்பனே. கர்மத்தை நீக்கி வளமோடு இன்னும் இன்னும் அப்பனே நல் முறைகளாகவே இங்கெல்லாம் அப்பனே வாய் இல்லா எதை என்று அறிய அறிய ஜீவராசிகளுக்கு எல்லாம் தலைவனாக விளங்கி இராமன் அனைத்துமே செய்து கொண்டிருக்கின்றான் நல்விதமாக. இதேபோல தான் சீதைக்கும் கூட அப்பனே எவை என்றும் அறிய அறிய கஷ்டங்கள் வருகின்ற பொழுது யானே சென்று விட்டேன் மனித ரூபத்தில். எதையென்று புரிய புரிய அப்பனே என்னென்ன தேவைகள் என்று உதவிகள் செய்தேன் அப்பனே. அது போலத்தான் கிருஷ்ணன் எவை என்று அறிய அறிய எத்தனை அவதாரங்கள் அப்பா அனைத்திற்கும் உதவிகள் செய்தேன் அப்பனே. அதாவது கிருஷ்ணன் எடுத்து அத்தனை அவதாரத்திற்கும் உதவிகள் செய்தேன். மனிதன் ஒரு துளி ஒரு துருதான் அப்பனே எந்தனுக்கு அப்பனே. பின் எவை என்று அறிய அறிய நசுக்கி விடுவேன் சொல்லிவிட்டேன் அப்பனே. எவை என்று அறிய அறிய அப்பனே எதை என்று புரிய புரிய அதனால் அறியாமலும் கூட இத்தனை பேர்களுக்கு உதவிகள் செய்த யான் அப்பனே மனிதருக்கும் இறங்கி வந்து கொண்டிருக்கின்றேனே எதை என்று அறிய அறிய அப்பனே. இதனால் நீங்கள் புண்ணியங்கள் செய்தால் மட்டுமே பிழைத்துக் கொள்ளலாம் இக்கலி யுகத்தில் அப்பனே. இன்னும் இன்னும் என்னென்ன அழிவுகள் வரப்போகின்றது என்பதை சொல்லிவிட்டால் நீங்கள் பயந்து விடுவீர்கள் அப்பனே. இன்னும் அதை பார்த்து கொண்டுதானே இருக்கின்றீர்கள் அப்பனே. அதனால் மனிதன் நிச்சயம் அறிவியல் வழியாகவே எதை என்று புரிய புரிய உயர்வதற்கு அப்பனே. ஆனால் அழிவதற்கு அதாவது மனிதன் அறிவியல் வழியாகத்தான் உயர்வதற்கு செய்யும் வேலைகள் அனைத்தும் அழிவை ஏற்படுத்தும். அதனால்தான் யாங்கள் வெற்றி பெற செய்ய மாட்டோம் அப்பனே. சொல்லிவிட்டோம் அப்பனே. எங்கள் அருள் இல்லாமல் இவ்வுலகத்தில் எவையும் ஜெயிக்காதப்பா சொல்லிவிட்டேன் அப்பனே. எவை என்றும் புரிய புரிய இதனால் அப்பனே நல்முறைகளாகவே எதை என்று அறிய அறிய இங்கு வருவதற்கும் பல புண்ணியங்கள் வண்டுமப்பா. எதை என்று அறிய என்னை நாடி நாடி அப்பனே எதை என்று அறிய அறிய சித்தர்களை வணங்குவதற்கும் கொடுப்பிறை வேண்டுமப்பா. ஏதோ ஒரு முன் ஜென்மத்தில் எதை என்று அறிய அறிய அப்பனே. ஆனால் கலியுகத்தில் அப்பனே எதை என்று அறிய அறிய நல்லோர்கள் வாழ முடியாமல் போகுமப்பா. அப்பனே தீயோர்கள்தான் வாழ முடியும். ஆனால் அப்பனே அதனால்தான் யாங்கள் வந்தோம், நல்லோர்களும் வாழ வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் எதையென்று அறிய அறிய தீயோர்கள் யார் என்றால் அப்பனே இறைவனை பற்றி பற்றி கோபங்கள் என்னென்ன, இறைவனை வணங்கி கோபங்களாம். எதை என்று அறிய அறிய ஒருவன் சொல்கின்றான் இத்தலத்தின் அதிபதியே யான் என்று. அட முட்டாளே, எதை என்றும் புரிய புரிய பைத்தியக்காரனே. பின் ஈசன் இருக்கின்ற பொழுது நீயா ஈசனே அனைத்திற்கும் அதிபதி, யான்தான் இத்தலத்தை அமைத்தேன் என்று. அட முட்டாளே, எதை என்று அறிய அறிய மனிதன் அதாவது நீயே அமைத்துக் கொண்டாய் அல்லவா? பின் கஷ்டங்கள் படு. எதை என்று அறிய அறிய திருத்தலத்தை அமைக்கின்றான், ஆனால் கஷ்டங்கள் பட்டுக் கொண்டிருக்கின்றான் ஏன் என்று பின் யாராவது ஒருவன் சிந்தித்தது உண்டா? அதனால்தான் அப்பனே தெரிந்து கொண்டு வாழ்ந்து எதையென்று புரிய புரிய அப்பனே ஜென்மத்தை கரை தேற்றுங்கள் அப்பனே. பின் தெரிந்து கொண்டு வாழ முடியவில்லை என்றால் அப்பனே குடும்பம் ஒன்று எதையென்று அறிய அறிய நீங்கள்தான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் அப்பனே. குடும்பம் குடும்பம் என்று இருக்கின்றதல்லவா? அங்கே சிக்கிக் கொள்வீர்கள் அப்பனே. எவை என்று அறிய அறிய புள்ளி சரியாக இறைவன் வைப்பான் அப்பனே சொல்லிவிட்டேன். எதை என்றும் அறிய அறிய எவை என்று புரிய புரிய அப்பனே உண்மை நிலையை தெரிந்து வணங்கி வாருங்கள். இன்னும் ரகசியங்கள் எல்லாம் சொல்கின்றேன் அப்பனே நல்முறைகள் ஆகவே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகள் ஆசிரத்தா. இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் விரைவில் அப்லோட் செய்யப்படும். அதன் லிங்க் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் இங்கேயும் கொடுக்கப்பட்டிருக்கும். பார்த்து பலன் பெறும்படி வேண்டுகிறோம். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.